بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய எமது அறிந்து கொள்வோம் என்ற இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் நுழைந்திருக்கின்ற இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்களில் மாத்திரம் செய்யப்படக்கூடிய முக்கியமான இபாதத்தின் சிறப்புகளில் ஒரு சிலதை நாங்கள் ஞாபகப்படுத்துவோம். அன்பானவர்களே, இன்று உலகெங்கும் இருக்கின்ற முஸ்லிம்கள் தங்களின் சொத்துக்களில் பல லட்சங்களை செலவழித்து பல கிலோமீட்டர்கள் பல மைல்களை தாண்டி ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக இன்று மக்காவிலே ஒன்று கூடியிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு பல சிரமங்களுக்கு மத்தியில், கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு வந்திருக்கின்ற ஹாஜிகளுக்கு இந்த ஹஜ்ஜை சரியாக நிறைவேற்றுகிற பொழுது அவர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற சிறப்புகளில் ஒரு சிலதை நாங்கள் தெரிந்து கொள்வோம். முதலாவதாக, இந்த ஹஜ் என்ற வணக்கம் நாங்கள் செய்யக்கூடிய இபாதத்துக்களில் மிகவும் சிறந்ததென்பதை பின்வரக்கூடிய நபிமொழி எங்களுக்கு சொல்கிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்படுகிறது, ஐயுல் அமாலி அஃலல், வணக்க வழிபாடுகளிலே மிகச் சிறந்தது எது என்று கேட்கப்படுகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஈமானு பில்லாஹி வ ரசூலி, அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொள்வது என்று சொன்னார்கள். பின்னர் எதுவென்று கேட்கப்படுகிற பொழுது ஜிஹாதுன் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடுவது என்று சொல்கிறார்கள். மூன்றாவதாகவும் பின்னர் எதுவென்று கேட்கப்படுகிற பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜுன் மப்ரூர், பாவங்கள் கலக்காத இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் செயற்பாடுகளிலே மிகவும் சிறந்தது என்று சொன்னார்கள். எனவே கண்ணியமானவர்களே, ஹஜ்ஜினுடைய கடமையை நிறைவேற்றுகிற பொழுது அவர்கள் மிகச் சிறந்த இபாதத்தை, வணக்கத்தை செய்கிறார்கள் என்பதை இந்த நபிமொழியிலே நாங்கள் தெரிந்து கொள்ள முடிகிறது.